அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், சாதனைகள் புரிய வேண்டும் என்ற லட்சியம் பொதுவாக எல்லோருக்கும் இருக்கவே செய்கிறது. ஆனால் அதற்கான முயற்சிகளில் சில பேர் சரியாக செய்வதில்லை. பல பேர் முயற்சிகளில் ஈடுபடவே முடியாதபடி இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்கு இருந்தாலும் அவர் முன்னேற முடியாதபடி பல எதிரிகள் ஏற்படுவதும் இயல்பு. இங்கே எதிரிகள் என்பது வெளியிலிருந்து வரும் எதிரிகளை விட நம்முள் மனதில் மறைந்திருக்கும் எதிரிகள் சேர்த்துதான் குறிப்பிடுகிறோம். ஓர் உயர்ந்த லட்சியத்துடன் சாதிக்க துடிக்கும் நமக்கு பிரதான எதிரி நம்முடைய மனம்தான். நம் மனதிற்குள் இருக்கும் பொறாமை, பேராசை, சுயநலம் போன்றவை நம்முடைய ஆசைகள் முன்னேற்றத்திற்கு தடையாக, தடை கற்களாக மாறி நம்மை முன்னேற விடாமல் தடுத்து விடுகின்றன. எனவே முதலில் நம்முடைய மனதில் இருக்கும் மறைமுக எதிரியை நாம் இல்லாமல் செய்ய வேண்டும். அதன்பின் வெளியில் இருக்கும் எதிரிகளை நாம் இல்லாமல் செய்துவிடலாம். நம்முடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும் உள்ளும் புறமும் எதிரிகளை வெற்றி கொண்டால்தான் நம்மால் வாழ்க்கையில் சாதனைகள் படைத்து முன்னேற முடியும். நமக்குள் இருக்கும் எதிரிகளை, வெளியில் இருக்கும் எதிரிகளை நாம் வெற்றி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் நமக்கு பல எந்திரங்கள், மந்திரங்கள் இருக்கிறது. அதை நீங்கள் சரியானபடி முயற்சி பண்ணி அந்த நமது முன்னோர்கள், நமது ரிஷிகள், ஞானிகள், சித்தர்கள் நமக்கு பல வழிகளில் எந்திரங்கள், மந்திரங்கள் எல்லாம் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நமது ஞான சக்தி பீடத்தில் ஞான குருஜியின் ஆசீர்வாதத்தோடு உங்கள் வாழ்க்கையில் வளமும் வெற்றிகளும் பெற தொடர்பு கொள்ளுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்மோடு பயணம் செய்யுங்கள் என்று வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் மட்டுமல்லாமல் எல்லா நாளும் இனிமையாக இருக்க வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன் நலமுடன்.